நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹிந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ ஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க. டிஎன் நாற்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் பி ஜெட் ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஆறுங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் குளித்தலை ஆர்டிஓங்க. Owner single owner. வண்டியுடைய பேப்பர் கரண்ட்ல இல்லைங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப்பும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கரூர் மாவட்டத்தில் மெயின்லேயே தாங்க இருக்குது. கரூர் மெயின்லேயே இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ ஐ மாடல் வண்டி, four wheel driving option with creeper கீரோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.